திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் துர்கா, பொறியாளர் வசந்தன், நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்து தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர் மாரிச்சாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கூட்டத்தில் ஒவ்வொரு வார்டு கவுன்சிலர்களும் அந்தந்த பகுதிகளுக்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர். தொடர்ந்து ஒவ்வொரு வார்டுகளுக்கும் தேவையான கோரிக்கைகளை உடனடியாக செய்து கொடுத்தமைக்கு வார்டு கவுன்சிலர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். தமிழகம் முழுவதும் இந்த திமுக ஆட்சியில் நகராட்சிகளை மேம்படுத்துவதற்காக நகராட்சிகளுக்கு அதிக நிதி உதவி வழங்கிய தமிழக முதல்வருக்கு நகர்மன்ற கூட்டத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
மழைநீர் தேங்கி நிற்கிது. அந்த ரோடை கொஞ்சம் திரும்ப ரிப்பேர் ஒர்க் பண்ணி.
மாட்டேங்குது. அது எப்படியாவது சரி பண்ணி எல்லாருக்கும் தண்ணி வர மாதிரி செய்து கொடுங்க.
நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டாவது வார்டு கல்வகுழி குளம் வந்து ரொம்ப நாளாக சுத்தம் பண்ணாமலே இருக்குது. அதையும் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி ஃபுல்லாக சுற்றுச்சுவர் அமைத்து தருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழ்குமிழி, இனி வரும் காலங்கள் வந்து மழைக்காலம் அப்படின்றதுனால கீழ்குமிழியை வந்து சுத்தம் செஞ்சுட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது ஃபுல்லாக அடைச்சிட்டு ஏற்கனவே டேமேஜாக இருக்குது.
திரு ஆற்றங்கரை தெருவிலும் காமராஜர் தெரு ஆற்றங்கரை தெருவிலும் மாதம் பன்னிரெண்டு மாதமும் தட்டுப்பாடின்றி தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய காலகட்டம் நம்ம தமிழகத்தில் அனைத்து நகராட்சிகளுக்கும் நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி தமிழக முதல்வருடைய நிதியை அள்ளி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா நான் மூணு பீரியடாக நகர்மன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எந்தெந்த ஆட்சியில் என்னென்ன நிதி ஒதுக்கியிருக்காங்க, எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு அனைத்து விவரமும் எனக்கு தெரியும். இது மாதிரியான நிதி நகராட்சிகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் இன்னும் நடக்க போறதில்லை. அதை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய நகர்மன்ற தலைவரும் அதே மாதிரி ஆணையர் மற்றவங்க எல்லாருடைய எம்மியுடைய இவங்களுடைய அரும்பாடுபட்டு இந்த நிதியை பெற்று தந்து நமக்கெல்லாம் சௌகரியத்தை பண்ணியிருக்காங்க. மக்களுடைய சௌகரியமும் இதில் மிக முக்கியமாக அடங்கியிருக்கு. அதே மாதிரி எனது வார்டில் மழைநீர் வடிகால் எல்லாம் டேமேஜ் ஆகியிருக்கு. அதுக்கு உண்டான நிதியும் இதில் வந்திருக்கு. அதை பெற்று தரணும், உடனே போட்டு தரணும். அதே மாதிரி.
கிட்டத்தட்ட நிறைவடைந்து விட்டது. ஒன்னே ஒன்று தான் கேட்டுட்டு இருந்த மழைநீர் வடிகால், அது சார் இப்போ போய் டெண்டர் தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விட்டுட்டாங்க. ஏன்னா எனது ஒன்பதாவது வார்டும் பதினாலாவது வார்டும் பயன்பெறும் வகையில் அந்த ஒரு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் அதை டெண்டர் விட்டாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி தலைவர் அவர்களுக்கும், ஆணையர் அவர்களுக்கும், பொறியாளர்களுக்கும், தொழில்நுட்ப பணியாளர்கள் பல நாள் பட்டினி கிடந்து சென்னையில் போய் பல வேலைகளை பார்த்து சொந்த வேலைகளை விட்டுட்டு போய் நமக்காக பணி புரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு ரூபாய் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதோட மட்டும் இல்லாமல் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஒரு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஜாதி பெயரில் உள்ள தெருக்களை சாலைகளை இமீடியட்டாக மாற்றுறதுக்கு நம்ம திருத்துறைப்பூண்டியில் அதே மாதிரி நிறைய தெருக்கள் இருக்கிறது. அதை நம்ம ஒரு கமிட்டி அமைச்சு எந்தெந்த தெருக்களை என்னென்ன பேர் வைக்கலாம், அவங்க சொல்லியிருக்கிறது தமிழ் பெயர்களாக இருக்கணும்னு பண்ணி வைக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. பல தெருக்களை வந்து ஜாதி பெயராலே அழைக்கப்பட்டு வருகிறது. அதை முன்னுதாரணமாக திருத்துறைப்பூண்டி நகராட்சி அடுத்த கூட்டத்தில் அதுக்கான முன்மொழிகளை வைத்து முதல்ல அதை தீர்மானம் செய்து நகராட்சியில் கெசட்டில் வெளியிட ஆவணம் செய்ய வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டீங்க, அதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னக்கா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமெண்ட்மெண்ட் விதியில வந்து சோனை மாற்றலாம்னு ஏற்கனவே தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் காய்கறி மார்க்கெட் எங்கள் தெருவில் இருந்துச்சு.
வந்து நிறைய ஏராளமான வேலைகள் செய்து கொண்டிரு கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் சின்ன வேலைகள் இருக்கின்றது. வார்டு எண் இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா புளியாங்குளம்னு ஒன்று இருக்கு. அது வந்து நம்ம ஆணையரும் வந்து பார்த்துருக்காங்க. நம்ம.
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நமது டிஎம்ஏ சார் அவர்களுக்கும் நம்ம திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம திருத்துறைப்பூண்டியை பொறுத்த மட்டும் வந்து எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு சேறுலையும் சகதியிலையும் தான் நடந்துக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே எல்லா இருபத்தி நாலு வார்டுக்கும் உட்பட்ட பகுதிகளில் நடந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா இடமும் தார் ரோடாகவும் சிமெண்ட் ரோடாகவும் பேவர் பிளாக் ரோடாகவும் போட்டோம். அதற்கு ஒத்துழைப்பு தந்த நமது நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு நகர்மன்றத்தின் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு டிஎம்ஏ சார் வந்து.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.